அபிஷேக் சிங்வியில் இருந்து நீங்கள் கபில் சிபலில் இருந்து ஒவ்வொருவரும் பல லட்சம் ரூபாய் அப்படி வாயை திறந்து பேசுவதற்கே அவர்கள் கட்டணம் வசூலிக்கக்கூடியவர்கள். இது போன்ற மூன்று முக்கியமான மிகப்பெரிய வழக்கறிஞர்களை வைத்து தேவையில்லாமல் இப்படி கோடி கோடியாக கொண்டு போய் மக்கள் வரிப்பணத்தை கொட்ட வேண்டியது அவசியம்தானா? இந்த கேள்வியை நியாயமான முறையில் கேட்டால் கூட இந்த அரசு அதை கூட ஒரு குற்றமாக பாவிக்கும் என்றால் அது குறித்து நாம் கவலைப்பட ஒன்றுமில்லை. ஆனால் இவையெல்லாம் மக்கள் மன்றத்தில் கேட்கப்பட வேண்டிய கேள்விகள். நீங்கள் அரசு ஏற்கனவே நிதி நெருக்கடியில் தள்ளாடுகிறது. பல்வேறு திட்டங்களை செயற்படுத்த முடியாத நிலையில்தான் இன்றைக்கு உள்ள அரசு இருக்கிறது. ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்ற முடியவில்லை. இந்த சூழலில் தேவையில்லாமல்.